திமுக எல்லாரையும் விமர்சிக்க வேண்டியது. கருணாநிதியை தவிர தமிழ்நாட்டில் வேறு தலைவர்களே கிடையாது. அந்த காலத்திலிருந்து, ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் கருணாநிதி மட்டும்தான் ஒரே தலைவர். இதுக்காக வேண்டி எல்லாரையும் கேவலப்படுத்த வேண்டியது. சமீபத்தில் கூட ஐயா காமராஜர் அவர்களை வந்து ஒரு மாதிரி இழிவுபடுத்தி போட்டிருந்தாங்க திமுகவினர். அப்படின்னா ஏசி இல்லாமல் அவர் தூங்க மாட்டார் காமராஜர் அப்படின்ட்டு. இப்போ காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளில் காமராஜரை பற்றி தரக்குறைவாக மரியாதை குறைவாக பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சு? எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா, காமராஜரை ஒரு பெருந்தலைவர் என்று தமிழ்நாடு கொண்டாடுகிறது. அவர் காங்கிரஸ் கட்சியிலே இருந்தாலும் கூட அவர் தமிழ்நாட்டுக்கே சொந்தம். அது இப்போ பொறுக்கல. ஏன்னா ஐயா காமராஜர் அவர்களை என்னன்னு சொல்லி அடையாளப்படுத்துறோம் அப்படின்னா, அவர் எளிமையாக வாழ்ந்தவர், மக்களுக்காக வாழ்ந்தவர், தனக்குன்னு எதையும் வச்சுக்காதவர், செஞ்சிக்காதவர். இப்படிதான் வந்து காமராஜர் அவர்களை ஒரு மிக உயர்வான இடத்துல தமிழ்நாடு வச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த எளிமைன்னு ஒன்று இருக்குதே, அது கொஞ்சம் இடிக்குதே. ஏன்னா கருணாநிதியை பற்றி பேசும்போது அந்த எளிமையை நம்ம கொண்டு வர முடியாதுல்ல. மக்களுக்காக மட்டுமே வாழ்ந்தார், அவருக்காக எதுவுமே அவர் பண்ணிக்கல அப்படிங்கிறத கொண்டு வர முடியாதுல்ல. அப்ப அந்த எளிமைங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குல்ல. ஐயா காமராஜர் அவர்களை பற்றி பேசும்போது அதை பெருமையாக எல்லாரும் பேசுறாங்கல்ல, அதை உடைக்கணும். அதை உடைக்கிறது என்ன பண்ணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவரெல்லாம் ஏசி போட்ட காரில் தான் போவார், ஏசி இல்லாமல் அவர் தூங்க மாட்டார், அவர் செயின் ஸ்மோக்கர், இஷ்டத்துக்கும் ஸ்மோக்கிங் பண்ணுவார். இந்த மாதிரி அவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன் திமுக காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கருணாநிதியை தவிர மற்ற எல்லாரையுமே கேவலப்படுத்தணும். அடிச்சு சொல்றாங்க, கருணாநிதி அவர்களை தவிர வேறு தலைவர்களே இல்லை என்பதை நிறுவுவதற்காக திமுகவை தொடங்கிய அண்ணா அவர்களையே கேவலப்படுத்தும் இந்த மானங்கெட்ட கூட்டம். எழுதி வச்சுக்கோங்க, கட்டாயம் செய்வாங்க. ஏசி இல்லாம ஐயா காமராஜர் அவர்கள் தூங்க மாட்டார் அப்படின்ட்டு இந்த திமுகவுடைய ஆபாச அல்லக்கைகள் கொச்சையை எழுதிட்டு இருக்கிறாங்க அவரை பத்தி. செய்ய செய்ய அங்க மானங்கெட போவது, அங்கு உடைக்கப்பட போவது கருணாநிதி அவர்களுடைய பிம்பம் தானே தவிர எந்த தலைவருடைய இமேஜையும் இவங்களால தொட முடியாது. திமுக எல்லாரையும் விமர்சிக்க வேண்டியது. கருணாநிதியை தவிர தமிழ்நாட்டில் வேறு தலைவர்களே கிடையாது. அந்த காலத்திலிருந்து, ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் கருணாநிதி மட்டும்தான் ஒரே தலைவர். இதுக்காக வேண்டி எல்லாரையும் கேவலப்படுத்த வேண்டியது. சமீபத்தில் கூட ஐயா காமராஜர் அவர்களை வந்து ஒரு மாதிரி இழிவுபடுத்தி போட்டிருந்தாங்க திமுகவினர். அப்படின்னா ஏசி இல்லாமல் அவர் தூங்க மாட்டார் காமராஜர் அப்படின்ட்டு. இப்போ காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளில் காமராஜரை பற்றி தரக்குறைவாக மரியாதை குறைவாக பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சு? எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா, காமராஜரை ஒரு பெருந்தலைவர் என்று தமிழ்நாடு கொண்டாடுகிறது. அவர் காங்கிரஸ் கட்சியிலே இருந்தாலும் கூட அவர் தமிழ்நாட்டுக்கே சொந்தம். அது இப்போ பொறுக்கல. ஏன்னா ஐயா காமராஜர் அவர்களை என்னன்னு சொல்லி அடையாளப்படுத்துறோம் அப்படின்னா, அவர் எளிமையாக வாழ்ந்தவர், மக்களுக்காக வாழ்ந்தவர், தனக்குன்னு எதையும் வச்சுக்காதவர், செஞ்சிக்காதவர். இப்படிதான் வந்து காமராஜர் அவர்களை ஒரு மிக உயர்வான இடத்துல தமிழ்நாடு வச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த எளிமைன்னு ஒன்று இருக்குதே, அது கொஞ்சம் இடிக்குதே. ஏன்னா கருணாநிதியை பற்றி பேசும்போது அந்த எளிமையை நம்ம கொண்டு வர முடியாதுல்ல. மக்களுக்காக மட்டுமே வாழ்ந்தார், அவருக்காக எதுவுமே அவர் பண்ணிக்கல அப்படிங்கிறத கொண்டு வர முடியாதுல்ல. அப்ப அந்த எளிமைங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குல்ல. ஐயா காமராஜர் அவர்களை பற்றி பேசும்போது அதை பெருமையாக எல்லாரும் பேசுறாங்கல்ல, அதை உடைக்கணும். அதை உடைக்கிறது என்ன பண்ணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவரெல்லாம் ஏசி போட்ட காரில் தான் போவார், ஏசி இல்லாமல் அவர் தூங்க மாட்டார், அவர் செயின் ஸ்மோக்கர், இஷ்ட